ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து நான்காம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? மின்னேர் இடையார் வேட்கையை மாற்றி இருந்து என் நீர் இருமி எம்பால் வந்தது என்று இகழாத முன் தொன்னீர் இலங்கை மலங்க விலங்கு எரியூட்டினான் நன்னீர் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. மின்னேரிடையார் வேட்கையை மாற்றியிருந்து என் நீர் இருமி எம்பால் வந்தது என்று இகழாத முன் தொன்னீர் இலங்கை மலங்க விலங்கு எரியூட்டினான் நன்னீர் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. மின்னேர் இடையார் மின்னலை போன்ற அழகிய இடுப்பை உடையவர்கள் பெண்கள். வேட்கையை மாற்றி இருந்து அவர்கள் இவர் மேல் வைத்திருந்த காதலை மாற்றி கொண்டு விட்டார்கள். இவர் மேல் அன்பு இல்லை வாழ்க்கை. என்ன என்னாச்சு? அந்த யௌவனமும் அந்த ஐஸ்வர்யமும் அப்போது இருந்ததெல்லாம் இவர்கிட்ட இல்லை. என் நீர் இருமி எதற் என் நீர் நீர் இருமி எம்பால் வந்தது என், நீ இருமி கொண்டு என் பக்கத்தில் எதுக்கு வந்தாளிப்போ, அதான் அர்த்தம். நீர் இருமி எம்பால் வந்தது என், நீர் இரும்பி இரு இருமலோடு கூடு இப் என்னிடம் எதற்கு வந்தீர்கள் அப்படின்னு என்று இகழாதமுன் என்று அவர்களால் இகழப்படுவதற்கு முன், யௌவனம் போகிறதுக்கு முன்னாடி மின்னேரிடையார் வேட்கையை மாற்றி இருந்து என் நீர் இருமி எம்பால் வந்தது என்று இகழாத முன். அர்த்தமாச்சா? தொன்னீர் இலங்கை மல்க, கடலால் சூழப்பட்ட, தொல்லின்னா தொன்மையான நீர், தொன்மையான நீருங்கிறது கடல். இது வந்து ஆழ்வார்களுடைய பிரயோகம் இந்த வார்த்தை. தொன்னீர் இலங்கை மலங்க, அது மலங்க அழியும்படியாக, அது வருத்தப்படும்படியாக. விலங்கு எரியூட்டினான், வானர வீரனின் உதவியால் எரியை ஊட்டினான். அதாவது அனுமான சொல்கிறார் அப்படி. விலங்கு எரியூட்டினான், வானரத்தின் மூலமாக அதற்கு நெருப்பை வைத்தவன். நன்னீர் நரையும், நன்னீர் நறையூர், நல்ல தீர்த்தங்களை உடைய நறையூரில் எழு நறையூரை அந்த எரியூட்டினானுடைய அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அது இலங்கையை வானரத்தின் உதவியால் எரிவி எரியூட்டினவனுடைய நன்னீர் நரை நரை நறையூர், நல்ல தீர்த்தங்களை உடைய நறையூரை நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே, நாம் தொழப்போலாம் வா என்னோடு எழு நெஞ்சமே அப்படின்னு சொல்கிறார். பாசனம் அர்த்தமாக இருதுன்னு நினைக்கிறேன். மின்னேரிடையார் வேட்கையை மாற்றி இருந்து என் நீர் இருமி எம்பால் வந்தது என்று இகழாத முன், தொன்னீர் இலங்கை மலங்க விலங்கு எரியூட்டினான், நன்னீர் நறையூர் நாம் தொழுதும் எழு நெஞ்சமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.